ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமத்து பாணியில் மண்சட்டி மீன் குழம்பு. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சிறிதளவு வெந்தயம் போடவும். வெந்தயம் பொரிந்ததும் நறுக்கி வைத்த சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கவும். ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாய் மூன்று போடவும். அடுத்து தக்காளியை பொடியாக நறுக்கி போடவும். தேவையான அளவு உப்பு சேர்க்கவும். ஒரு கொத்து கருவேப்பிலையையும் சேர்க்கவும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் நான்கு டீஸ்பூன் குழம்புத்தூளையும் நைஸாக அரைத்து வைத்த தேங்காயையும் சேர்த்து வதக்கவும். கரைத்து வைத்த புளி கரைசலையும் சேர்க்கவும். தேவைப்பட்டால் மாங்காயையும் சேர்க்கவும். முக்கால் பதத்தில் மாங்காய் வெந்தவுடன் மீனை சேர்க்கவும். குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிந்து வரும்போது கருவேப்பிலையை சேர்த்து. Thanks for வாட்சிங்.